எனக்கு கடைசி நேரத்தில் என்னுடைய சின்னம் எடுக்கப்பட்டு ஒரு ஒளி வாங்கி இந்த மாதிரி மைக்கு நாலாவது வெட்டியில, சில தொகுதியில மூணாவது வெட்டியில, சில தொகுதியில எட்டாவது வெட்டியில அதை தேடிங்கிறான் என் மக்கள். எவ்வளவு மகத்தான மக்களுக்கு இடையில் நாம் பிறந்து வந்திருக்கோம் பாருங்க. சாதி மத உணர்வை ஊட்டினான், தகட்ட தகட்ட ஊட்டினான், சாராய போதையை ஊட்டினான், சாப்பாடை கைகளில் நீட்டினான், பணத்தை பல ஆயிரத்தை கட்டுக்கட்டாக காட்டினான். எல்லாவற்றையும் கடந்து தன்மானமிக்க இனமாக மிக்க தமிழ் மக்கள் நல்ல அரசியல் இந்த நாட்டில் மலர வேண்டும், நல்லாட்சி இந்த நாட்டில் நிறுவப்பட வேண்டும், உழைக்கும் எளிய மக்களுக்கான அதிகாரம் அது நிறுவப்பட வேண்டும். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும், இல்லை மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும். அது எவனிடத்தில் அந்த மனம் இருக்கிறது என்றை தேடி இழந்துவிட்ட உரிமைகளை பெற இருக்கிற வளங்களை நிலங்களை காத்து இன்னொரு தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொடுத்து விட்டு செல்ல இந்த பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்று முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் முழுக்க அவர்களுக்கானது. ஒரு எழுத்து பேச்சு எல்லாம் என் மக்களின் எதிர்கால வாழ்வுக்கானது. அதை எடுத்து வைக்கும் போது இவ்வளவு தூரம் என்னை கரையேற்றி விட்ட என் மக்கள் இன்னும் மிச்ச இடத்துல ஏற்றி கரையில உயர் கூட மாட்டானா என்ன? மக்கள் சரியில்லைன்னு சொல்லாத சொல்லாத அது சொல்லி பழகாத. என் பிள்ளைகளுக்கு அந்த குழப்பம் இருக்கு. கட்சிக்குள்ள எங்கூட என் தம்பி திருமுருகன் தம்பி வெற்றி செல்வன்னு சொல்லலாம், சரியில்லை சரியில்லைன்னு. சரியில்லைன்னு நீ சொல்லிட்டீன்னா உன்னை எனக்கு நல்லா தெரியும், இவன் தான் சரியில்லைன்னு முடிவு பண்ணிடுவேன். ஏன்னா எப்பவுமே சரியில்லை என்றால் அதை சரி செய்வதும் உன் வேலை என்பதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே மாதிரி தான் நானும் பேசிட்டு இருந்தேன். நீ உங்க அண்ணன்ட்ட பேசுற மாதிரி நான் எங்க அண்ணன்ட்ட பேசுனேன். அது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு அவர் கேட்டுட்டு கடைசியா சொன்னார், எல்லாரும் சரியா இருந்தா நாம எதுக்குப்பா போராட வேண்டிய தேவை வருதுன்னு கேட்டாரு. இப்ப நான் உனக்கு என்ன சொல்லுவேன்? பிழை யாரோடதா வேணாலும் இருக்கட்டும், யாருடையதா வேணாலும் இருக்கட்டும், ஆனா